பூஜ்ய சுவாமிஜியை பார்த்து, சுவாமிஜி எனக்கு படிக்கணும் அப்படின்னு. சுவாமிஜி என்கிட்ட கேட்டார், இங்கிலீஷு தெரியுமான்னு கேட்டார். தெரியாது. சம்ஸ்கிருதம் தெரியுமான்னு கேட்டார். தெரியாது. அப்போது என்னோட குருநாதர் சுவாமிஜி என்ன சொன்னார், பூஜ்ய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள், நீ வாப்பா குருகுலத்துக்கு. அன்னைக்கு குருகுலத்துக்கு வந்தேன். ஆனால் அன்னைக்கு எனக்கு தெரியாது, இங்கிலீஷு புரியாத ஒரே ஆள் நான் தான். கிளாஸில் சும்மா உட்காந்துக்கிட்டே இருப்பேன். அப்போ சாமிகிட்ட போய் சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் புரியலையேண்ணா. நீ என்றைக்கும் என்னை முகத்தை பார்த்துட்டு உட்காருப்பான்னா. இன்றைக்கி இங்கிலீஷ் பேசுகிறோம், ஹிந்தி பேசுகிறோம், மலையாளம் பேசுகிறோம், தமிழ் பேசுகிறோம், பெங்காலி கொஞ்சம் புரியுது, குஜராத்து புரியுது. எந்த ஊருக்கு போனாலும் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு நிறைய ஆள் வருது. விமானம் ஏறி பல நாடுகள் போகிறோம், பல ஊர் மக்களை சந்திக்கிறோம். இதெல்லாம் எங்கேருந்து கிடச்சிது?
Swamiji.
ஆ, நான் அன்னைக்கு வந்தேன், நல்லா சாப்பாடு போடுறாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இருந்திருந்தேன்னா இன்றைக்கி நான் எங்கே இருந்திருப்பேன்? ஏதாவது ஒரு மூலையில் கிடந்து. அதே மாதிரி நீங்களும் ஹாஸ்டலில் வந்தோம், யாரோ பிறந்த நாளைக்கு கல்யாணத்துக்கு சாப்பாடு போடுறாங்க, நல்லா பாயசெல்லாம் சாப்பிட்டு நல்லா தூங்கி உடம்பை மட்டும் வளர்த்துட்டு ஊருக்கு போய் எதையாவது கல்யாணம் பண்ணி எப்படியோ குழந்தைய பெற்று வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்காதுங்க. ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு புத்தி இல்லைன்னு நினைக்காத. புத்தி எல்லாத்துக்கும் உண்டு. ஒரு தட்டு தட்டினா அது வளர்ந்துடும். ஆனால் தட்ட மாட்டோம், அதுகிட்ட போய் சொல்ல மாட்டோம், நீ என் புத்தி எதுக்கு நான் படிக்க முடியல, சரி ஒரு தடவை புரியலை, பத்து தடவை நான் எழுதுறேனே, எழுத மாட்டோம், சோம்பேறி. மை தீந்து போயிடுவோம், வாங்கி தர மாட்டாங்களா பேனா? தராங்க இல்லையா? ஆனால் பேனா தீர்க்க மாட்டேங்கிறோமே, சும்மா எழுதி தீர்க்கக்கூடாது, படிக்கிறதுக்கு எழுதி தருங்க, ஆயிரம் பேனா வாங்கி தருவோம். நீங்கள் படித்து இந்த சமூகத்துக்கு ஒரு வழிகாட்டியானால் நீங்கள் படித்த எங்கள் ஹாஸ்டலுக்கு நல்லதாக இருக்கும். உங்களுக்கு வேண்டி எங்கேயோ இருந்து காணிக்க போடுறாங்களே, அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அவங்க போட்ட காணிக்கையில் வளர்ந்து இந்த குழந்தைகள் பெருசாக இருக்குது அப்படின்னா அது பெரிய விசேஷம். ஆனால் நாம் அது இல்லாமல் போயிடக்கூடாது, புரியுதா? போயிடக்கூடாது. அதனால நல்லா படிக்கணும். படித்து மேலே வந்து நீங்களும் தெரியாத மாதிரி காணிக்க போகணும். உண்டியல்னா அர்த்தம் என்ன சொல்லுங்க சொல்லுங்க. நம்மெல்லாம் உண்டியல் சாப்பாட்டுக்காரங்க தெரியுமா? யாரோ எங்கேருந்து போடுற காணிக்கையை வச்சு நாமெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக படிக்கணும். ஆனால் அதில் நம்ம நல்ல மாரி படிச்சிட்டோம்னா அந்த உண்டியலில் போட்டவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், இன்னும் நிறைய போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நீங்களும் நாளைக்கு படித்து வளர்ந்து அந்த உண்டியலில் ஒரு ஒரு இதை போடுறதுக்கு ஒரு உதவி போடுறதுக்கு வருமா இல்லையா? அதனால் குருநாதன் மேலே நம்பிக்கை வேணும், பகவான் மேலே நம்பிக்கை வேணும்.
புரியுதா? காலையில் சீக்கிரம் எந்திப்பீங்களா?
எந்திரிப்போம்.
இப்போ எத்தனை மணிக்கு எந்திக்கிறீங்க?
அஞ்சு மணி வரைக்கும்.
சரி, ராத்திரி எத்தனை மணிக்கு தூங்குறீங்க?
ஒம்பது பத்து மணிக்கு.
சரி, ஒன்பது பத்து மணிக்கு. எவ்வளோ நேரம் ஞாயிற்றுக்கிழமை டிவி பார்ப்பீங்க?
One hour two hours.
அவ்வளோ. அதுக்குள்ளே அவங்க பண்ணிடுவாங்களா இல்லை நீங்கள் தான் பண்ணிடுவீங்களா?
நாங்களும் பண்ணுவோம், அவங்களும் பண்ணிடுவாங்க.
அவங்க பண்ணிடுவாங்க. சரி பாருங்கள், எதுவுமே வேண்டான்னு சொல்லலை. நமக்கு ஆனந்தமாக இருக்க வேண்டிய நேரத்தில் இருக்கணும், ஆனால் படிக்க வேண்டிய நேரத்தில் படிங்க.
படிக்கணும்.
நல்லா இருங்க. சொன்னதெல்லாம் நல்லா இருக்கா? சந்தோஷமாகவும் இருக்கணும், பலமாகவும் இருக்கணும். Be happy, be strong. என்னது?
Be happy, be strong.
ஆ, இனி வந்து நீங்கள் எல்லாம் பெண் குழந்தைகள், உங்களுக்குன்னு சில விஷயங்கள் சொல்கிறேன். ஆண் குழந்தைகள் எப்படி வேணாலும் போயிடலாம். ஆனால் நீங்கள் சரியான விதத்தில் எல்லா விஷயங்களும் புரிந்து கொட தன்மை வேண்டும். நம்மளை ஏமாத்துறதுக்கு வேண்டி நிறைய நம்மளை சுற்றி சிலர் வரும், அதிலெல்லாம் வந்துடக்கூடாது. புரியுதா? நிறைய சொல்லுவாங்க, நீ காலேஜில் படிக்கிற மாதாஜிட்டெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், நான் சொல்கிறத செய்யுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? அதை கேட்டு இன்னும் தலையாட்டணுமா இல்லை வந்து வாங்க சொல்லணுமா?
வந்து சொல்லணும்.
சொல்லிட்டு அதுக்கு என்ன தீர்வுன்னு அவங்ககிட்ட கேட்டு புரிஞ்சுக்கணும். ஆ, மாதாஜிக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாத அவங்கள வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட அறிவு தெரிந்தவங்க, நம்மளோட பெரியவங்க, அவங்கள மதித்து அவங்க சொல்வதை கேட்கறதுக்குள்ள மனசு யாருக்கு வேணும்?
எங்களுக்கு செய்வோம்.
செய்வீங்களா? Be happy, strong.
Be strong.
அப்போ நமக்கு சந்தோஷமாக இருக்கணும், வலிமையாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்ம லட்சியம்
நிறைவேறும்.
ஹரி ஓம். பூஜ்ய சுவாமிஜி ஆசீர்வாதம் எல்லாருக்கும். நல்லா இருங்க. Very good. பின்ன வந்து ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும் கேட்டிங்களா? அவங்க ஹெல்த்துக்கு ஏதாவது ஒரு இது வந்துச்சுன்னா உடனே மாதாஜிட்ட எல்லாம் சொல்லி சரி பண்ணிக்கணும். வச்சுட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கி குழந்தைகள் அப்படின்னா நான் நிறையா கவுன்சிலிங் என்ன பண்ணுறேன், இன்னைக்கு வேர்ல்டு வைஸில் போய்கிட்டு இருக்கேன். இந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு ஏஜ் வந்துட்டா எந்த விஷயம் சொல்ல மாட்டாங்க, அப்படியே தள்ளி தள்ளி வச்சு கடைசியில் பெருசானதுக்கப்புறம் நம்மகிட்ட வருவாங்க. அது நல்லது இல்லை, சரியா? அதனால் ஹெல்த் என்ன இஷ்யூ வருதோ அதை அவங்ககிட்ட சொல்லி அம்மாட்ட சொல்லி நீங்கள் சரி பண்ணி நல்லா படிக்கணும், சரியா? சந்தோஷமா. Very good. இன்னைக்கு சுவாமிஜியோட அனுகிரகம் பண்ணியிருக்காரு உங்களுக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்கம்மா?